ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி பெருசாக எட்டாவது சம்பள கமிஷன் படி முப்பத்தி மூணு சதவீத உங்களோட சம்பள உயர்வு, அகவிலைப்படி உயர்வு, ஓய்வூதியம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து எப்போது எட்டாவது சம்பள கமிஷனானது அமலுக்கு வரும் அப்படிங்கிறது பற்றின டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களின் அனைவரும் பார்வையும் எட்டாவது ஊதியக்குழுவின் மீதுதான் உள்ளது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்படவிருக்கிறது. இதனால் ஒரு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். தற்போது உள்ள ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு என்ற ஃபிட்மெண்ட் காரணி ரெண்டு புள்ளி எட்டு ஆறாக உயர்த்தப்பட போகிறது. இதனால் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் இரண்டுமே அதிகரிக்கும். சம்பளம் அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரத்திலிருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக அதிகரிக்கும். அதே போல் ஓய்வூதியம் ஒன்பதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாகவும் உயர வாய்ப்பிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எட்டாவது ஊதிய குழுவின்படி அகவிலைப்படி டிஏ, வீட்டு வாடகைப்படி ஹெச்ஆர்ஏ மற்றும் பயணப்படி டிஏ போன்ற படிகளும் உயரும். இந்த எட்டாவது ஊதிய குழுவானது தற்போதுள்ள ஏழாவது ஊதிய குழுவுக்கு மாற்றாக வருகிறது. இதனால் ஒரு கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் மாற்றம் ஏற்படும். எட்டாவது ஊதிய குழுவானது விரைவில் அமல்படுத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர்.